நற்பணி மன்றம் என்று சொல்லுகிற அளவுக்கு வெள்ளி விழா கடந்து பொன் விழா கடந்து இன்னும் நூற்றாண்டு விழாவை நோக்கி இந்த மன்றம் நான் நடை போடுவதற்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கல எல்லாருடைய வாழ்த்து ஒலிகள் தான் அவர்களுக்கான ஊக்கமா இருக்கணும் உண்மையிலுமே அந்த இளைஞர் பட்டால மட்டுமல்ல

அவ்வளவு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த முக மலர்ச்சி தான் இந்த இலைய நற்பணி முகத்தோடைய வெற்றி சொன்ன மாதிரி போட்டிகள்ல வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் பரிசு கொடுக்கறாங்க அதை விட பின்னாடி பாருங்க சாதாரண தரமற்ற குடிநீராக இருந்தாலும் கூட பள்ளி குழந்தைகளுக்கு தூய்மையான குடிநீர் கிடைச்சா அவங்க நல்லா இருப்பாங்களே கைதட்டல் ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு கிராமத்தில் இருக்கிற நற்பணி மன்றம் சாதித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பத்தாவது கைதட்டு பத்தாவது சார் அதுதான் ஊக்கம் அவங்களுக்கு தர்றதுலேயும் முதல் விஷயம் நல்ல தண்ணி ஒரு இன்னும் சொல்லட்டுமா அன்னை தெரசா தான் சொல்லுவாங்க தேவைக்காக நீளுகிற கைகளை விட சேவைக்காக நீளுகிற கைகளுக்கு தான் இறைவன் அருள்பாளிப்பான் அப்படின்னு அந்த சேவை கரங்களாக இருக்கிற இந்த அற்புதமான சகோதரர்களுக்கு மீண்டும் மீண்டும் வணக்கங்களை சொல்லி எப்படி சிறப்பா சொல்றீங்க ஆமாண்ண அந்த ரெண்டு வார்டு பேரு பேரு ஆமா வாய் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு அந்த உயர்வான எண்ணம் உண்மை

என்னைய பத்தி பேசுறதுக்கு அனுமதியா கேட்க உங்களைய பத்தி பேசுறது உங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு சார் நான் இங்க மண்ணுல நம்ம காசிவாலைய மண்ணுல இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன் உங்களுக்கும் சொல்றேன் அனுமதி கேட்காம காசி முதல் சிவகாசி வரைக்கும் அனுமதி இல்லாம சொல்றாங்க நடுவர் அவர்களே சிவகாசி எப்பவுமே அனுமதி வாங்கவே வாங்க நான் கேக்குறேன் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்

அது உண்மை தான் நீங்க குறைகளை பத்தி நினைக்காதீங்க இப்ப கோல போட்டிக்கு பறிச்சு கொடுத்தாங்கல்ல நாளை காலையில சொல்லுவாங்க இத விட அது நல்லா இருக்கு இதுக்கு புத்தகத்துக்கு அதுக்கு கொடுத்திருக்கலாம் குழப்பத்தை தொங்கி விட்டு போயிடும் நடுவர் நிறைய பேர் இருக்காங்க எத்தனையோ பரிசு எத்தனையோ தட்டு கொடுக்குறீங்க உண்மையிலுமே எங்களுக்கு கைதட்டல் கொடுக்க வேண்டிய விட இந்த தை திருநாளில் முதல் கை தட்டு யாருக்கு தெரியுங்களா நம் தட்டில் உணவை கொண்டு வருகிற உழவர்களுக்காக ஒரு கை தட்டு எல்லோரும்

ஒரு காலத்துல சன் டிவில அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது பார்த்திருப்பீங்க நகைச்சுவை நிகழ்ச்சி அந்த நகைச்சுவை நிகழ்ச்சியில யார் யாரோ நகைச்சுவை சொல்ற மாதிரி காட்டுறாங்க இல்லைங்களா அப்படி யார் யாரோ சொல்லுகிற நகைச்சுவைக்கெல்லாம் சொந்தக்காரர் கிரியேட்டர் ஸ்கிரிப்ட் யாருன்னு கேட்டா எங்கள் அன்பு அண்ணன் தேவகோட்டை மேடை கலைவாணர் மகாராஜன் அண்ணன் சொன்னா டிவில நகைச்சுவை எழுதி கொடுக்கிறதுக்கு ஒரு நகைச்சுவைக்கு எனக்கு

தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பே இல்லை நீங்க எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் எளிமையா இருக்கிறீங்க பாருங்க இன்னைக்கும் அது நம்ம வீட்டை விட்டு வெளியில வந்தோம் சாப்பிட்டுட்டு சகோதரர் வீட்டுல இருந்து அப்படி வெளியில வரும்போது கொஞ்சம் சரியா நடக்க முடியாத ஒரு ஐயா நினைக்கிறேன் ஆனா தம்பி மகாராஜன் வாங்க ஒரே நிமிஷம் உங்களோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் இரவுகளில் தூக்கம் வராத போதெல்லாம் உங்கள் பேச்சை கேட்டுத்தான் மகிழ்வோடு நான் தூங்க போகிறேன்னு காசிவாலயத்துல ஒரு மனுஷன் சொல்றாரு அப்படின்னா

அரை மணி நேரமா பாலே வரல என்னன்னு லைட்டை போட்டு பார்த்திருக்கா மாப்பிள்ள பசுமாடை விட்டுட்டு காலமாட்டல போய் எடுத்துக்கிட்டு இருக்கா இப்ப மாடு ஈரோட ஆஸ்பத்திரில இருக்கு மாப்பிள்ள இங்க இருக்கான் இப்ப தகவல் வந்து இருக்கு மாடு கொஞ்சம்

அறுபத்தி ஓராவதா ஒரு ஜோக் சொன்னார் பாருங்க பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு நாலு பெண்கள் நாங்க ஒரு வயசான பாட்டியம்மா எந்திரிச்சு எங்க அண்ணனை ஒரு பார்வை சிரிச்ச பெண்களை ஒரு பார்வை பார்த்து ஒரே வார்த்தை தான் சொல்லுச்சு படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்குச்சு என் ஜோலியை முடிச்சான் கடைசியில் அந்த கிழவி எங்கே வா வான்னு நான் பக்கத்துல உட்கார வச்சு ஒரு சீப்பு ரஸ்தாலி வாழைப்பழம் வச்சிருந்தாங்க விழாக்க அமைச்சு அது வாய திறந்தாலே உரிச்சு உள்ள வச்சிருவாங்க மொத்தம் பதினாறு பழம் சாப்பிட்டு காலையில போன் பண்ணேன் பட்டி மன்றம் எப்படி போச்சுன்னு நல்லா போகுது அப்படின்னு வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் என்ன வேறுபாடு தெரியுங்களா நிறைய குழந்தைகள் உட்கார்ந்து இருக்காங்க இவங்களை வச்சே நான் சொல்றேன் நிறுவனவர்களே ஏதாவது வாழ்க்கையில தோல்வின்னு வைங்கள ஏதாவது வாழ்க்கையில தோல்வினா உடனடியா அவங்க காலத்துல என்ன பண்ணாங்க வயல்வெளி காலத்துல மருந்த குடிச்சு செத்தான் மரத்துல தொங்குனா என்ன

இந்த நாய் தான் போயிடுச்சு இந்த நாயா கோவா இருக்கட்டும் நாயை பிடிச்சு கேக்குறேன் நடுவர் அவர்களே இத்தனை குழந்தைங்க உட்கார்ந்து இருக்காங்கல்ல என்ன நம்பிக்கையில மகாராஜன்னு பட்டிமன்றம்னா சிரிப்பும் இருக்கும் சிந்தனையும் இருக்கும் என்கிற நம்பிக்கைதானே இவங்க அத்தனை பேரும் உட்கார்ந்து இருக்காங்க நான் கேட்குறேன் ஒரே ஒரு வார்த்தை நான் குழந்தைக தயவு செய்து இருக்கிற பெற்றவங்க என்ன ஆசிரியர்னு அறிமுகப்படுத்துனீங்க அந்த ஒரே காரணத்துக்காகவே முதல் செய்தியாவே இதை வைக்கிறேனே தயவு செய்து உங்கள் குழந்தைகள்

சார் எனக்கு உண்மையா நான் சொல்றேன் மேடைக்காக சொல்லல முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பதுன்னு வாங்குறவனத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன் தெரியுங்களா இந்த நூறு தொண்ணூறு வாங்குற ஆளு நல்லா படிக்கிறான் நான் இல்லைன்னு சொல்லல நல்லா படிச்சு நல்ல காலேஜுக்கு போய் அங்கேயும் நல்லா படிச்சு வெளிநாடுகள்ல போய் டாலர்களில் சம்பாதிக்கிறான் ஆனா அந்த ஐம்பது அறுபதுன்னு வாங்குற சராசரி பிள்ளைகள் தான் சாகுற வரை இந்திய மண்ணுக்காகவே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் சராசரிகளால் தான் இந்த தேசம் வாழ்ந்து வந்தது எவ்வளவு கைதட்டு வருது அவ்வளவு சராசரி நான்

அந்த காலத்துல ஒரு பவுன் தங்கம் வெறும் 300 300க்கு அப்புறம் என்ன எண்ணூறு பவுனா அப்ப வாங்கி வச்சேன் அப்ப விதி கிராமத்தில இருந்தே இப்போ சொன்னேன் ஒரு ஏக்கற பவுனா 4500 ரூபா என்ன பத்து ஏக்கற வாங்கி வச்சேன் அப்ப விதி கிராமத்தில இருந்தேன் இன்னைக்கு இருக்க வாழ்க்கைய பேசிங்க அத சொல்லுங்க நான் கேக்குறேன் நான் வெத்தல உரன நான் காம்ப வாங்கி தின்னுத பேசாம வேற பூ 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 டீம் உரா

நீ கலெக்டர் ஆகணும் நீ இன்ஜினியர் ஆகணும் நீ வக்கீல் ஆகணும் பையன் சொல்றான் நான் ஒண்ணும் ஆக மாட்டேங்கிறோம் ஏன்டா ஒண்ணும் ஆக மாட்டேன் ஒரு மனுஷன் எப்படி இத்தனை பேர் ஆக முடியும் நான் கேக்குறேன் டாக்டர் ஆகணும் வக்கீல் ஆகணும் கலெக்டர் ஆகணும் எல்லாம் ஆகுங்க ஆனா எந்த பெற்றோராவது சொன்னீங்களே அந்த காலத்துல தங்கம் நீ முதல்ல நல்ல மனுஷன் ஆகணும் தானே யாரு சார் சொன்ன சொல்லி கொடுக்கல மாறிட்டாங்க உண்மையில தம்பி அதெல்லாம் என் பையன் ஒருத்தர் தான் சார் பத்தாவது படிக்கிறான் டென்த் படிக்கிறான் ஒரு வருஷமா சொல்றேன் தம்பி நீ டாக்டர் ஆயிரு சரி காசு இருக்கு தாத்தா சம்பாதித்த சொத்து இருக்கு ஆஸ்பத்திரி கட்டணும் டாக்டர் ஆகுடா டாக்டர் ஆகுடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன் சரி இன்னைக்கு பைது வீட்டு கிளம்பனே கூப்பிட்டு சொன்னான் அப்பா தை பிறந்துருச்சு நீ ஆஸ்பத்திரியை கட்ட அப்படின்னா நீ டாக்டர் ஆயுர்வேடான்னு கேக்குறேன் நான் டாக்டர் ஆயுர்வேடான்னு கேக்குறேன்

நம்மை மகிழ்ச்சி அடைய வைக்கும் தோல்வி என்பதுதான் நம்மை சிந்தித்து வாழ வைக்கும்னு இந்த கால தலைமுறைகளுக்கு சொல்லுங்க வெற்றி என்பது கொள்வது தோல்வி என்பது கொள்வதுன்னு சொல்லிக் கொடுக்கணும் நடுவர் அவர்களே நான் இன்னைக்கு சொல்றேன் அன்பிற்குரிய குழந்தைகளே வாழ்க்கையில ஒரு காலத்துல இவங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை இல்லாம வாட்ஸ்அப் காலத்தை விட வயல்வெளி காலம் தான் நல்லதுன்னு பேசுனாங்களே அந்த வயல்வெளி காலத்துல தோத்து போய் தன்னம்பிக்கை இல்லாம செத்து போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமா நீங்க இன்னைக்கு சொல்றேங்க குழந்தைகளுக்கு கண்ணதாசன் தான் சொன்னார் அந்த காலத்துல கவிஞனா இருந்தாலும் சொன்னார் என்ன தெரியுங்களா ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் செத்து விடலாம் ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் இருந்தால் ஜெயித்து விடலாம்னு சொன்னானே அந்த மனுஷன் குருத்தான நடுவர் அவர்களே என்ன தெரியுங்களா சந்தோஷம் தான் எல்லாமே